ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mutton gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் நான் 1/2 கிலோ மட்டன் சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சமாக இடித்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மட்டன் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க, கறி வேகிறதுக்காக. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. 5 to 6 whistle வச்சுக்கோங்க. மட்டன் கிரேவிக்கு மசாலா பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கசகசா 2 துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புதினா சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போது தக்காளி சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கணும். இது கூட கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் தேவையான அளவு, தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க கறியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா கறியோட மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
நான் வந்துட்டு இதை கிரேவியாக வச்சுக்க போகிறேன். அதனால் நான் இது கூட தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்ம மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது கூட கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்து இறக்கிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.